இரவின் இனிய கீதங்கள், ஆகஸ்ட் 31. தேவனுடைய அன்பிலே உங்களை காத்துக் கொள்ளுங்கள். யூதா 21வது வசனம். தேவனுடைய கணிப்பில் நான் ஒரு பொருட்டாக இருந்தாலும் அல்லது நான் ஒன்றுமில்லாமல் இருந்தாலும் நாம் தேவனிடத்தில் எவ்வளவாய் அன்பு கூறுகிறோம், நாம் கர்த்தருடைய நோக்கத்திற்காக அவருடைய பரிசுத்தவான்களுக்காக என்னென்ன தியாகங்கள் செய்கிறோம், நாம் பொதுவாக ஜனங்களுக்காக நம்முடைய விரோதிகளுக்காக என்னென்ன செய்கிறோம் என்பதை பொறுத்தே நம்மை கணிக்கிறார். நம்முடைய அறிவு, ஞானம், புகழ், பேச்சுத்திறமை ஆகியவற்றை வைத்து நம்மை கணிப்பதில்லை. அன்பின் ஆவியினால் ஜெனிமிக்கப்படாதவர்கள் தேவ காரியங்களின் ஆழங்களை, ரகசியங்களை முழுமையாக அறிந்து கொள்ள முடியாது. தேவ ஆவி இல்லாமல் தேவனுக்குரியவைகளை எந்த மனிதனாலும் தெரிந்து கொள்ள முடியாது. ஒருவன் அவனை கொண்டு வந்து அறிவை இழப்பதற்கு முன்னதாக ஆவியை இழக்கக்கூடும். ஒருவரின் குணலட்சணங்களை அளக்கக்கூடிய அளவுகோல் அன்பேயாகும். தேவனால் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கும் அவரிடத்தில் நெருங்குவதற்கும் பிரதான சோதனை இந்த அன்பேயாகும். ரீபிரிண்ட் 4917.
வணக்கம். இந்த ஆழமான ஆய்வுக்கு உங்களை வரவேற்கிறோம். உங்க நேரத்தை ஒதுக்கி எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. இன்னைக்கு நம்ம கிட்ட ஆகஸ்ட் 31 தேதியிட்ட இரவில் பாடல்கள் அப்படிங்கிற மூலத்துல இருந்து ஒரு குறிப்பிட்ட பகுதி இருக்கு.
ஆமா.
இதோட மைய கருத்து பாத்தீங்கன்னா யூதா 21 வசனத்தை வச்சு வருது. அதாவது தேவனுடைய அன்பிலே உங்களை காத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு.
சரி.
சுருக்கமா சொன்னா கடவுள் நம்மள எப்படி பாக்குறாரு, நம்ம உறவை எப்படி மதிப்பிடுறாரு அப்படிங்கறதுல அன்போட பங்கு என்னன்னு இந்த மூலம் வந்து சொல்லுது. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பார்வை அது.
ஆமா, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் தான்.
சரி, இத கொஞ்சம் இன்னும் உள்ள போய் பார்க்கலாமா? இந்த மூலத்தின்படி பாத்தீங்கன்னா கடவுளோட பார்வையில நம்ம மதிப்புங்கிறது வந்து நம்மளோட அறிவு, இல்லனா உலகத்துல நமக்கு இருக்கிற பேர் புகழ், இல்லனா நம்ம எவ்வளவு அழகா பேசுறோம், இதெல்லாம் பொறுத்தது இல்லையா?
அப்போ எதை பொறுத்தது?
மாறாக நம்ம அவர் மேல எவ்வளோ அன்பு வச்சிருக்கோம், அப்புறம் அவருடைய சகோதரர்கள், அதாவது மற்ற விசுவாசிகள் மேல, அவருடைய நோக்கத்தின் மேல, பொதுவா இந்த உலகம் மேல, ஏன் நம்ம எதிரிகள் மேல கூட எவ்வளவு அன்பு காட்டுறோம், அதை பொறுத்துதான் நம்ம மதிப்பு இருக்குன்னு சொல்லுது. இதுதான் முதல் முக்கியமான பாயிண்ட்.
ஆமா, இங்க ஒரு ஆழமான விஷயம் என்னன்னா, கடவுளை பத்தின ரொம்ப ஆழமான இரகசியங்கள் இல்ல உண்மைகள் பத்தின அறிவு இருக்கு இல்லையா?
அது வந்து சும்மா புத்தியால மட்டும் வர்றதில்ல, அன்போட பரிசுத்த ஆவியால இயக்கப்படாம வராதுன்னு இந்த மூலம் ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
ஓ, அப்படியா?
ஏன்னா இந்த மூலத்தோட பார்வையில கடவுளோட அந்த டீப்பான விஷயங்களை அறியறதுங்கிறது அது தேவனுடைய ஆவியானவரோட வெளிப்படுத்தல் மூலமா தான் சாத்தியம். சும்மா மனுஷங்க முயற்சி பண்றதால இல்ல. இது வெறும் இன்ஃபர்மேஷன் கேதரிங் இல்ல, இது ஒரு ஸ்பிரிச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்.
ஓ, அப்படியா? அப்போ உண்மையான ஆழமான புரிதல்ங்கிறது வெறும் படிப்பு, ரிசர்ச் மட்டும் இல்ல, அது அந்த அன்போட ஆவியோட கனெக்ட் ஆயிருக்குன்னு இந்த மூலம் சொல்லுது இல்லையா?
கரெக்ட்.
இதுவே ஒரு பெரிய வித்தியாசம் தானே. ஆனா இங்கதான் இது இன்னும் கொஞ்சம் சிக்கலாவும் சுவாரஸ்யமாவும் மாறுது.
சொல்லுங்க.
இந்த மூலம் என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தர் ஒருவேளை அந்த பரிசுத்த ஆவியை இழந்துட்டா கூட, அந்த ஆவி முன்னாடி அவருக்கு கொடுத்த அறிவை, அந்த தகவல்களை மட்டும் அவர் தக்க வச்சுக்க முடியும்னு சொல்லுது.
சரி,
இது கொஞ்சம் குழப்பமா இருக்குல்ல?
ஆமா, இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது.
அதாவது அந்த அறிவை முதல்ல கொடுத்த அந்த சோர்ஸே இல்லாம போனாலும் அந்த அறிவு மட்டும் மிஞ்சி நிக்க முடியுமா? இது எப்படி சாத்தியம்?
சரியா சொன்னீங்க. இது வந்து அறிவுக்கும் குணத்துக்கும் உள்ள ஒரு முக்கியமான வித்தியாசத்தை நல்லா காட்டுது.
ஆமா.
இத நாம கொஞ்சம் பெரிய படமா பார்த்தா, ஒருத்தர்கிட்ட இறையியல் பத்தி பயங்கரமான அறிவு இருக்கலாம், வசனங்களை அப்படியே கரெக்டா கோட் பண்ணலாம். ஆனா அந்த அறிவை பயன்படுத்துற சரியான நோக்கம், அதாவது அந்த அன்போட ஆவி, அது இல்லாம போயிடலாம்.
ஆனா
இந்த மூலம் வந்து ஒரு எச்சரிக்கையா இதை சொல்ற மாதிரி தெரியுது.
அதாவது உண்மையான அந்த ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷன் இல்லாம வெறும் அறிவுல பெருமைப்படுற ஒரு ஆபத்து இருக்குன்னு சொல்றீங்களா?
ஆமா, கரெக்டா சொன்னீங்க. அந்த ஆபத்து இருக்கு.
இது நாம ஆன்மீக முதிர்ச்சியை பத்தி எப்படி நினைக்கிறோங்கிறதையே கேள்வி கேக்குது இல்லையா?
நிச்சயமா.
நிறைய நேரம் நாம ஒருத்தரோட பேச்சை கேட்டு இல்ல அவங்க அறிவை பார்த்து ஆச்சரியப்படுறோம். ஆனா இந்த மூலம் நம்ம கவனத்தை வேற பக்கம் திருப்புது, இதயத்தோட நிலைக்கு, அதாவது அன்புக்கு.
ஆமா.
அப்போ இந்த மூலத்தின்படி இதோட மொத்த அர்த்தம் என்ன? ஃபைனல் டேக்அவே என்ன?
இதோட தெளிவான முடிவு இதுதான். நம்ம குணத்தை, நம்ம ஆன்மீக நிலையை மதிப்பிடுறதுல அன்புதான் முதல் அளவுகோல்.
அன்புதான் முதலிடம்.
ஆமா, மத்த எல்லா திறமை, சாதனை எல்லாத்தையும் விட அன்புக்கே முதலிடம் கொடுக்கணும்னு இந்த மூலம் ரொம்ப வலியுறுத்துது. நாம கர்த்தரோட எவ்ளோ க்ளோஸா இருக்கோம், அவரால எவ்ளோ அக்செப்ட் பண்ணப்பட்டிருக்கோங்கிறதுக்கு உண்மையான சென்ட்ரலான டெஸ்ட் இதுதான் சொல்லுது இந்த மூலம். இது வெறும் ஒரு ஃபேக்டர் இல்ல, இதுதான் பேசிக் மெஷர்மெண்ட்.
அப்போ நீங்க இந்த மூலத்தோட பார்வையில உங்க ஆன்மீக பயணத்தை யோசிச்சு பாத்தீங்கன்னா கேட்க வேண்டிய முதல் கேள்வி, எனக்கு எவ்வளவு தெரியும்? இல்ல நான் எவ்வளவு நல்லா பேசுறேன்?
இல்ல.
மாறா நான் எவ்வளவு ஆழமா அன்பு செலுத்துறேன் கடவுள் மேல, மத்தவங்க மேல, ஏன் அன்பு செலுத்த கஷ்டமா இருக்கிறவங்க மேல கூட அப்படிங்கிறது தான். இது உண்மையிலேயே ஒரு சேலஞ்சிங்கான ஒரு அளவுகோலை இந்த மூலம் வைக்குது.
ஆமா, ரொம்ப சேலஞ்சிங் தான்.
ஆக இந்த குறிப்பிட்ட மூலத்திலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். கடவுளோட நம்ம உறவோட சாரம், அதோட அச்சாணியே அன்புதான்.
நிச்சயமா.
அறிவு, புகழ், பேச்சு திறமை மாதிரி மத்த எல்லாத்தையும் விட இதுதான் முதன்மையானதுங்கிறது இதோட தெளிவான மெசேஜ்.
இது உண்மையிலே ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புது. நீங்க சொன்ன மாதிரி இந்த மூலம் அன்பை இவ்ளோ முக்கியம்னு சொல்லும்போது, அறிவுக்கும் அன்புக்கும் ஒருத்தரோட ஆன்மீக வாழ்க்கையில எப்படி ஒரு பேலன்ஸ் இருக்கணும்?
ஆமா, அது ஒரு நல்ல கேள்வி.
ஒன்னை விட இன்னொன்னுக்கு முன்னுரிமை கொடுத்தா என்ன ஆகும்? உதாரணமா, இந்த மூலம் சொல்ற மாதிரி அன்பு இல்லாம அறிவை மட்டும் தேடினா அது எங்க கொண்டு போகும்? இன்னொரு பக்கம் சரியான அறிவை கண்டுக்காம வெறும் உணர்ச்சி வசப்பட்ட அன்பை மட்டும் ஃபாலோ பண்ணா என்ன ஆகும்? இந்த மூலம் சுட்டி காட்டுற இந்த ஒரு சிக்கலான பேலன்ஸ் பத்தி நீங்க தொடர்ந்து யோசிச்சு பார்க்க இது ஒரு நல்ல ஸ்டார்டிங் பாயிண்ட்.
நிச்சயமா. இந்த ஆழமான ஆய்வுல எங்களோட பயணிச்ச உங்களுக்கு எங்கள் நன்றி. மீண்டும் சந்திப்போம்.